ராஜகிரி பெரியபள்ளி வெல்பேர் கிளினிகில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவு கூடுதல் கட்டிடம் தொடங்கி வைக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி பெரியபள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வரும் பெரியபள்ளி வெல்பேர் மனித கிளினிக் கட்டிடத்தின் குளிரூட்டப்பட்ட கூடுதல் கட்டிடம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக பள்ளிவாசல் இமாம்கள் துவா ஓதினர். அதனைத் தொடர்ந்து ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவு குளிரூட்டப்பட்ட இரண்டு படுக்கைகள் கொண்ட புதிய கட்டிடத்தை பண்டாரவாடை ஜனாப் பெரியண்ணன் அப்துல் ரசீது துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், கும்பகோணம் கிஸ்வா செயலாளர், ராஜகிரி பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், வெல்ஃபேர் அசோசியேஷன் நிர்வாகிகள், அன்னை கத்திஜா ரலி கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், பள்ளிவாசல் இமாம்கள், கிராமவாசிகள் கலந்து கொண்டனர்.
இதுல என்ன நமக்கு என்ன?
ரெண்டு போட்டோ டாக்டர் வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுங்க.
போட்டோ டாக்டர் நம்பர் இல்லையா?
இல்லை, கொடுப்பாப்ல.
மெயினாக இது போதும் ஐவி ஃப்ளூயிட், இசிஜி, நம்மளோட ஃபீமேல்ஸோட ப்ரைவசி, இதுதான் இப்போதைக்கு பிரைமரி டார்கெட். இதுக்காக நம்ம இந்த எக்ஸ்பான்ஷன் வந்து இன்ஷால்லா பெரிய பள்ளிவாசல் நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ஊர் மக்களுக்காக லேப் கன்செஷன் ரேட்டில் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து கன்செஷன் ப்ரொவைட் பண்ணுறோம். இன்ஷால்லா என்ன முடிஞ்சால் நமக்கு எவ்வளோ மேக்ஸிமைஸ் சர்வீஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம இன்ஷால்லா பண்ணி தருவோம். சர்வீஸ் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்ல போனால் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். பட் ஃபீஸிபிள் அப்படின்றது நம்ம வாக்கு கொடுத்ததை நம்ம காப்பாற்றணும் அப்படின்றத நம்ம இருக்கிறப்ப என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம அங்கே வந்து ரொம்ப சின்ன குறுகிய ஏரியா, வெயிட்டிங் ஏரியா இருக்கப்போ ஒரு பேஷண்ட் ஒரு ரெண்டு பெட் நம்பர் அப்படின்னு வைக்கிறோம். நம்ம இசிஜி அந்த எல்லாமே ஒரே இடத்துல பண்ணுவோம். நம்மளுக்கே இருக்கப்ப நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வராங்க அப்படின்றப்ப அந்த ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அந்த ப்ரைவசி வந்து.
செருப்பு வாங்கிக்கலாமா?
விளம்பரம் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் ஆயிட்டு இருக்கு.